நம்ம உலகத்துல மாட்டோட சிறுநீர்ல குளித்து அதன் சாணத்தை சன்ஸ்கிரீமா யூஸ் பண்றாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? இது எங்கன்னா ஆப்பிரிக்காவில் உள்ள தெற்கு சூடான் நாட்டில் முண்டாரி இன பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க அன்கோல் வதுசி என்ற இனத்தை சார்ந்த மாடுகளை அதிக அளவில் வளர்த்துட்டு இருக்காங்க. எட்டு அடி உயரம் வரை வளரக்கூடிய இந்த மாடுகள் இந்திய மதிப்பில் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்பு கொண்டது. இந்த மாடுகளை பாதுகாக்க துப்பாக்கி ஏந்திய காவலர்களை பணிக்கு வச்சிருப்பாங்களாம். இந்த முண்டாரி இன மக்களிடையே நடக்கும் திருமணங்களின் போது வரதட்சணையாகவும் மாடுகள் கொடுக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு பிறகுற குழந்தைகளுக்கும் இந்த மாட்டோட பெயரையே வைக்கிற அளவுக்கு மாடுகள் மேல அன்பும் மரியாதையும் வச்சிருக்காங்க. ஃபைனல் ஒன் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல இருக்க மாடுகள்ல எந்த வகை மாடுகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மாட்டோட சிறுநீர்ல அதிக அளவில் அமோனியா இருக்கிறதுனால இவங்க இந்த சிறுநீர்ல தலை குளிக்கும் போது முடி சிகப்பு நிறத்துல மாறுமா. அது மட்டும் இல்லாம மாட்டின் சாணத்தை எரித்து அதை முகம் உடல்னு எல்லா இடத்துலயும் பூசிக்கிறாங்க. இதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்னு நம்புறாங்க.